விந்து கட்ட தெரிந்தவன் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாதரச மணியை வந்துட்டு கட்ட முடியும். பாதரசம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெத்தலை சாத்தில் வந்துட்டு விட்டும்போது நம்ம வெத்தலையில் வச்சு கட்ட போகிறாங்க வந்துட்டு. இது என்ன வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராஜவசியம். நமக்கு மகாலட்சுமி கடாட்சம். வெத்தலைனாலே மகாலட்சுமி வந்துட்டு நம் சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
கல்வத்துக்கு
இது கல்வம், ராஜ கல்வம் அப்படின்னு வந்து சித்தர்களுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்துட்டு இந்த ரசம் இது என்ன அப்படின்னு சொன்னால் தங்கமாக மாறும். ரசத்தை வந்துட்டு புழிஞ்சு எடுக்கணும். திரும்பி இதை ரீப்ராசஸ் ரீப்ராசஸ் வந்துட்டு இதை வந்துட்டு செய்துக்கிட்டே இருக்கணும். நவ ரசங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாதரசம், லவண ரசம், உபரசம். இது பெரிய ப்ராசஸ்ங்க. ஏழு விதமாக ஒரு ஜாமம் ரெண்டு ஜாமம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இதை அரைக்கணும். ஒரு வந்துட்டு ஒரு முழுமை அடைஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த அந்த நீங்கள் அதில் பார்த்துருப்பீங்க. குருவே சரணம், குருவே துணை. பதினஞ்சு பதினெட்டு சித்தர்கள் திருப்பாதம் பணிந்து எல்லாம் வல்ல ஆதியும் அந்தமுமாகிய சிவபெருமான் அம்மை அப்பரையும் வணங்கி, அதாவது வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு ரசம், பாதரசம் எங்கும் நிறைந்த ஒரு பரம்பொருள். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம் சித்தர்கள் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா சிவபெருமானுடைய விந்து அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. விந்து கட்ட தெரிந்தவன் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த பாதரசமணியை வந்துட்டு கட்ட முடியும் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே வந்துட்டு எல்லா விதமாக வந்துட்டு ரசமணி வந்துட்டு கட்டுறாங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரியமாக எங்கள் முன்னோர்கள் சொல்லி கொடுத்த பாரம்பரிய முறைப்படி இன்னைக்கு வெற்றிலை சாறு விட்டு எப்படி வந்துட்டு ரசமணியை வந்துட்டு கட்டி இது மனித குலத்துக்கு எப்படி வந்துட்டு பயன்படுத்துறது, மருத்துவமாக எப்படி வந்துட்டு பயன்படுத்துறது அப்படின்னு வந்துட்டு நம்ம இங்கே குருகுல கல்வி முறையிலையும் இதை வந்து மக்களுக்காக வந்துட்டு யார் வேணுமானாலும் இதை கற்றுக்கொள்ளக்கூடிய வகுப்புகளாகவும் இதை வந்து கண்டிப்பாக மக்களிடம் அனைவருக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக இந்த வெத்தலை சாறு. ஏன் வெத்தலை சாறு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் வெற்றிலை வந்துட்டு பார்த்திங்கன்னா வெற்றி, எங்கே போனாலும் நமக்கு வந்துட்டு வெற்றி கிடைக்கக்கூடிய விஷயமாகவும், அது இல்லாமல் நமக்கு முன்னோர்கள்ல வெத்தலையை தான் அதிகமாக வந்துட்டு பயன்படுத்துவாங்க. இல்லற விஷயமாகட்டும், எல்லா எந்த ஒரு நல்ல காரியத்துக்குலேருந்து எல்லா காரியங்களுக்கும் வெத்தலையை தான் வந்துட்டு பயன்படுத்துவாங்க. ஏன் அப்படின்னா நமக்கு வாயில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எட்நூறு வகையான நுண்கிருமிகள், அது இல்லாமல் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த உமிழ் நீரில் பதினாறு வகையான என்சைம் வந்துட்டு இருக்கக்கூடியதாகவும், அது இருக்கக்கூடிய ஒரே மூலிகை எதுனா வெத்தலை தான். அந்த வெத்தலை சாத்துல நீங்கள் நிறைய மருத்துவர்கள், சித்த வைத்தியர்கள் நிறைய வந்துட்டு விராலிகளை வந்துட்டு கட்டியிருப்பாங்க, நிறைய முறைகளில் வந்துட்டு கட்டியிருப்பாங்க. ஆனால் இது வந்துட்டு முழுக்க முழுக்க வெற்றிலை சாறு விட்டு ஒரு ரசத்தை, பாத ரசத்தை எப்படி மணியாக வந்துட்டு கட்டுறது, அதை கட்டி நாம் எப்படி வந்துட்டு நம்ம, ஏன்னா ரசத்தை வந்துட்டு நம்ம அப்படியே வந்துட்டு உடம்புக்கு வந்துட்டு பயன்படுத்த முடியாது மருத்துவமாக. ஏன்னா பாதரசத்தை பற்றி எல்லாத்துக்குமே வந்துட்டு தெரியும். அதனால் வந்துட்டு இதை மணியாக உருட்டி எப்படி வந்துட்டு பயன்படுத்துறது அப்படிங்கிறத வந்துட்டு செய்முறை விளக்கத்தோட இங்கே வந்துட்டு செய்து காட்டிகிட்டு இருக்கோம் வந்துட்டு.
இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரசத்தை கட்டிய பிறகு ஒவ்வொரு மூலிகையும் கொண்டு நம்ம வந்துட்டு புடம் போடுவோம். இது புடம் போடுறது ஏன்னா இது வந்துட்டு இந்த புடம் போடும் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு மிகப்பெரிய விஷயம். அதான் அஷ்டகர்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டு விதமான, அதாவது வசியம், தம்பனம், மோகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. இதுக்கு அதுக்குண்டான மூலிகைகள் இப்போ அறுபத்தி மூணு பாசானங்கள் வந்துட்டு இருக்கு. அந்த அறுபத்தி மூணு பாசானங்கள்லையும் நம்ம சத்துக்களை பிரிச்செடுத்து அதன் மூலியமாகவும் வந்துட்டு கட்டலாம். அதுக்கப்புறம் வெற்றிலை சாத்து, வெற்றிலை சாறில் வந்துட்டு கட்டிட்டு இது ஒவ்வொரு இதுவாக வந்துட்டு புடம் ஏற்று முறை வந்துட்டு பார்த்திங்கன்னா இருக்குது. இப்போ நம்ம கொட்டை கரந்தை மூலிகைகளை வந்துட்டு சாரணை கொடுக்கறது, சுரு கொடுக்கறது, மூலிகைக்கு வந்துட்டு புடம் வைக்கும் முறை. இது ஒரு மணி வந்துட்டு செய்யறதுக்கு எவ்வளோ ஒரு நல்ல தரமான ஒரு மணியை வந்துட்டு செய்து கொடுக்கறதுக்கு எவ்வளோ ஆகும்னா ஆறு மாத காலம், கிட்டத்தட்ட ஒரு வருட காலம், ஆறு மாத காலம் அப்படின்னு வந்துட்டு ஆகும். இதில் எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்குன்னா நமக்கு வந்துட்டு ஆறு கிராம்ல இருந்து முப்பத்தைந்து, ஒரு பழம் முப்பத்தைந்து கிராம் வரைக்கும் நம்ம வந்துட்டு ரசமணியை வந்துட்டு கட்டிக்கலாம். இதில் இன்னும் நமக்கு வந்துட்டு இருக்குன்னா நம்ம லிங்கம், சிவலிங்கம் வந்துட்டு வைத்து வழிபாடுகளுக்கு வந்துட்டு செய்வதற்காக லிங்கம் வந்து செய்யலாம். என்ன மாதிரியான முறைகளுக்காக வந்துட்டு நாம் வந்துட்டு இது வந்து நம் உடலில் வந்துட்டு இடுப்பு பகுதியிலோ அல்லது நம்ம கண்ட பகுதியிலோ கையில வந்துட்டு அணிந்து கொள்ளும் போது நமக்கு என்ன நடக்குன்னா தடைப்பட்ட காரியங்கள், ஒரு விஷயத்துக்காக வந்துட்டு போகிறோம், ஒருவரை பார்க்குறோம், அந்த தடைப்பட்ட காரியங்களை வந்துட்டு நிவர்த்தி செய்து கொடுக்கும். இப்போ எப்படி வந்துட்டு நிவர்த்தி செய்து கொடுக்கும் அப்படின்னா அருகம்புல் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் விநாயகருக்கு வைக்கிறோம் இல்லைங்களா, விநாயகருக்கு வச்சுட்டு போனால் அதை வந்து வெற்றி, எங்கும் வெற்றி அப்படிங்கிற மாதிரி அதற்குண்டான மூலிகைகள் வெற்றி கிடைக்கக்கூடிய எல்லா விதமான மூலிகைகளும் வந்துட்டு ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு புடம். இப்போ நம்ம தொட்டால் சுருங்கி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த தொட்டால் சுருங்கி மூலிகை எடுத்து நம்ம அரைச்சி அந்த ரசமணியில் வந்துட்டு மணிக்குள்ள அதை வச்சுட்டு நம்ம மேலே சீலை மண் செய்து அதை வந்துட்டு புடம் போடுறோம். அந்த புடம் போடுறது அப்படிங்கிற அந்த புடம் போட்டு எடுக்கிறதுக்குள்ளார ஒரு மறுஜென்ம மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ரசம் வந்துட்டு புகஞ்சு போய்க்கிடக்கூடாது. ரசம் வந்துட்டு அந்த மணி வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலேருந்து விட்டால் அது உடைஞ்சதுன்னா நல்ல ரசமணி, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல இருந்து விடும்போது உடையக்கூடாது. இது உடையாம அது மருத்துவம், மனித குலத்திற்கு மருத்துவமாக இதில் மருத்துவம், மாந்திரிக விஷயங்கள் எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கி வந்துட்டு வரக்கூடியது தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஜீவரசங்கள், நவரசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரசமணிகள் வந்துட்டு இந்த ஆறாத ரணங்கள்லாம் வந்துட்டு இருக்குதுன்னு வந்துட்டு சொன்னாங்கன்னா அதுக்கு நம்ம கல்பம், அதாவது உடலை வந்துட்டு காய கல்பமாக வந்துட்டு மாற்றக்கூடிய விஷயத்திற்காக இந்த ரசமணிகளை வந்துட்டு நாம் வந்துட்டு செய்கிறோம். இன்னைக்கு நிறைய மணிகள் வந்துட்டு இருக்கும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை வந்துட்டு ரசமணி தான் மிக இருக்கிறதுல ருத்ராட்சமணி வந்து ருத்ராட்ச மாலைகள் வந்துட்டு சொல்லுவேன். இதில் வந்துட்டு அதிகமாக மிக உயரிய விஷயமாக வந்துட்டு சொல்லக்கூடியது வந்துட்டு ரசமணி. அந்த மூலிகை ரசமணியை இப்போ வந்துட்டு நமக்கு வந்துட்டு எந்த ஒரு ஒளிவு முறையும் இல்லாமல் நம்ம வெங்கடேசன் ஐயா வந்துட்டு பாரம்பரியமாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஐயா வந்துட்டு நமக்கு வந்துட்டு இப்போ எளிமையாக இங்கே வந்துட்டு செய்து காட்டிட்டு இருக்காங்க. இது யார் வேணாலும் கட்டுறது வந்துட்டு யார் வேணாலும் கட்டிடலாங்க. ஆனால் இதுக்கு மேலே வந்துட்டு ஐநூறு படம், நூறு படம், இரநூறு படம் அந்த மாதிரி படத்துக்கு கொண்டுட்டு போயிட்டு அதில் ஜெயித்து வரணும் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். இன்றைக்கி பொருளாதார ரீதியாக இருக்க அந்த தடைகளை வந்துட்டு உடைச்சு கொடுக்கும் நமக்கு வந்துட்டு. இல்லை வேற உடல் ரீதியாக நம்ம நோய்வாய்மா நோய்வாய்கள் ஏற்பட்டிருக்கா, அதுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் ரசத்தை வந்துட்டு முழு அப்படியே வந்துட்டு எடுத்து பயன்படுத்த முடியாது. ஏன்னா அது விஷம். ஏழு விதமான சுத்திகள் வந்துட்டு செய்யணும். இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏழு சட்டை கழலும் மார்க்கங்கிற மாதிரி ஏழு விதமான சுத்தி முறைகள் வந்துட்டு சுத்த கங்கை விட்டாதான் சுத்தி ஆகும் அப்படின்னு வந்துட்டு பரிபாசைகளை சொல்லியிருக்க சொல்லியிருக்காங்க நம் சித்தர்கள் வந்துட்டு. வெளிப்படையெல்லாம் எதுவும் வந்துட்டு சொல்லுவது, ஏன்னா நல்ல மனிதர்களுக்கு வியாபார நோக்கம் இல்லாமல் உண்மையிலே இதை வந்துட்டு அணிந்து கொள்ளக்கூடிய தகுதி உள்ள நபரா இது அப்படின்னு சொல்லி இதை வந்து பரிபாசைகள்ல வந்துட்டு முழுமையா சொல்லாம அது அதுலயும் வந்துட்டு கோட்வேர்டு மாதிரி பரிபாசைகள்ல வந்துட்டு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதனால அந்த பரிபாசைகளுக்கு எல்லாமே தவத்திலிருந்து அது நம் முன்னோர்கள் வம்சாவளியில வந்துட்டு இருந்து அவங்களுடைய குறிப்புகள், ஓலைச்சுவடி குறிப்பு, அனுபவ குறிப்புகள் எல்லாம் எடுத்து தான் இன்னைக்கு வந்துட்டு ரசத்தை வந்துட்டு ஒரு ஜாமம் ரெண்டு ஜாமம் அப்படின்னு வந்துட்டு அரைக்கணுங்க. அந்த அரைக்கும் போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா முட்டி சோல்டர்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேஞ்சு போயிடும் நமக்கு வந்துட்டு. அவ்வளோ விஷயமாக இதை வந்துட்டு செய்து நமக்கு வந்துட்டு கொடுக்கும்போது நீங்கள் குழந்தைகள் முதல், ஒரு குழந்தைகள் அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு குறைஞ்சது ஒரு அஞ்சு கிராம் சின்னதாக, குழந்தைகள் முதல் வந்துட்டு பெரியவர்கள் ஆண் பெண் எல்லாருமே இதை வந்துட்டு அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வந்துட்டு ஒரு ரசமணி தான் இது. என்னன்னா விபத்துக்கள் விபத்துக்கள் வந்துட்டு நடக்குதா நமக்கு வந்துட்டு இந்த ஏவல் பில்லி சூனியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாத்துலேயும் இருந்து நம்ம தற்காத்து கொள்வதற்காகவும், விபத்துக்கள் ஏற்படுது அப்படின்னு சொன்னா அதுல இருந்து நம்ம தற்காத்து கொள்றதுக்காகவும், இன்னைக்கு சத்ரு சத்ரு ச இது வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல இருந்து தற்காத்து கொள்றதுக்காகவும், கண் திருஷ்டி என்று சொல்லக்கூடிய விஷயத்திலிருந்து தன்னை தற்காத்து கொள்வதற்காகவும், இதுல போ இருந்து நான் வந்துட்டு ஆன்மீகத்திலேயோ இல்லை என்னுடைய வாழ்க்கை வந்து செம்மையா இருக்கணும், செழுமையா இருக்கணும், நான் யாருக்கும் தொந்தரவு செய்யல, என்னையும் யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக மிக உயரிய ராஜவசிய மணி. இதுலயே நிறைய வகை மணிகள் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய உயரிய வகை மணிகளாக வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு லிங்கத்திலிருந்து எடுக்கக்கூடிய ரசமணிகள் வந்துட்டு இருக்கு. ஆஹ் இதுல என்ன பாசானத்துல ஒவ்வொரு பாசானங்கள்லயும் வந்துட்டு இன்னைக்கெல்லாம் பாசானங்களை வந்துட்டு கையாளணும் அப்படின்னா இதை பத்தி அனுபவங்கள் வந்துட்டு இருக்குங்க. இதுக்கு தனி வந்துட்டு கவனமோ எந்த ஒரு சிந்தனைகளும் இல்லாமல் ஏக சிந்தனை, இதை ஒரே சிந்தனையாக வைத்து ஆஹ் அவங்களுக்கு வந்துட்டு இதை உண்மையிலேயே நான் செய்து கொடுக்கும்போது அந்த அவர்கள் வந்துட்டு நலம் அடைய வேணும் அப்படின்னு வந்துட்டு நான் ஆத்மார்த்தமா அதை செய்து கொடுக்கும்போது அது கண்டிப்பாக அவர்களுக்கு வந்துட்டு வேலை செய்யும். இப்போ ரசமணி வந்துட்டு எப்படி வந்துட்டு வெத்தலை சாத்துல வச்சு இப்போ அரைச்சிட்டு இருக்காரு. அடுத்ததுங்க இப்போ வெத்தலை சாத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரசம், அந்த பாதரசம் அப்படியே கொஞ்சம் அப்படியே காட்டுங்க. அந்த ரசத்தை அப்படியே அது மேலே நிறுத்துங்க. அந்த ஒரு இதில் வச்சுட்டு காட்டுங்க. அந்த ரசத்தை மேலே தூக்கி காட்டுங்க.
பாதரசம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெத்தலை சாத்தில் வந்துட்டு விட்டும்போது நம்ம உலோக முறைகளில் இப்போ வெள்ளியும் இதில் வந்துட்டு கலந்துருக்கு. வெள்ளியை வந்து சித்தாமணக்கு எண்ணெயில் வச்சு நம்ம வந்துட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெத்தலை சாத்தில் வந்துட்டு வச்சு இப்போ ரசத்தை வந்துட்டு கட்ட போகிறாரு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரசத்தை வந்துட்டு வெத்தலை சா உறவாடணும்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இதை வந்துட்டு மூலிகை ரசத்தோட பாதரசம் வந்துட்டு ரெண்டும் உறவாட வேண்டும். அதுதான் வந்துட்டு இப்போ செய்துக்கிட்டு இருக்காங்க. அந்த உறவாடிய பிறகு வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ எடுத்து நம்ம வெத்தலையில் வச்சு கட்ட போகிறாங்க வந்துட்டு. இது என்ன வந்துட்டு பார்த்திங்கன்னா ராஜவசியம். நமக்கு மகாலட்சுமி கடாட்சம். வெத்தலைனாலே மகாலட்சுமி அப்படின்னு வந்துட்டு சொல்லக்கூடியது வந்துட்டு பார்த்திங்கன்னா லக்ஷ்மி மூலிகை. அதுக்கப்புறம் வந்து நாயூரி மூலிகை, நம்ம கரு ஊமத்தை, ஊமத்தைன்னுலாம் சொல்லக்கூடிய இதிலெல்லாம் வந்துட்டு இதை வந்து புடத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இதை நம்ம தேகங்கள்லையும் அணிஞ்சிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் இது உங்கள் கையில் வந்துட்டு கிடைக்கும்னா ஒரு ஒரு மண்டலம் வந்துட்டு விபூதியில் வச்சுட்டு சுத்தமான விபூதியில் விபூதியும் வந்துட்டு கொடுக்கப்படும். அந்த விபூதியில் வச்சு பூஜை செய்யணும். பூஜை செய்தால் அந்த விபூதியை அணிந்து கொண்டு வரும்போது நமக்கு உடல் வந்துட்டு நல்ல ஒரு ஆரோக்கிய நிலையில் வந்துட்டு இருக்கும். சில மாதிரி வந்துட்டு மனம் வந்துட்டு சாந்தமடையும். மனம் சாந்தமடையும். நமக்கு தேவைகள் வந்துட்டு பூர்த்தியாகும். அன்றான தேவைகள் வந்துட்டு நமக்கு பூர்த்தி ஆகக்கூடியது தான் இந்த மணி வந்து. இப்போ வெத்தலை சாத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரசம், அந்த பாதரசம் அப்படியே கொஞ்சம் அப்படியே காட்டுங்க. அந்த ரசத்தை அப்படியே அது மேலே நிறுத்துங்க. அந்த ஒரு இதில் வச்சுட்டு காட்டுங்க. அந்த ரசத்தை மேலே தூக்கி காட்டுங்க. பாருங்கள், பாதரசம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெத்தலை சாத்தில் வந்துட்டு விட்டும்போது நம்ம உலோக முறைகளில் இப்போ வெள்ளியும் இதில் வந்துட்டு கலந்துருக்கு. வெள்ளியை வந்து சித்தாமணக்கு எண்ணெயில் வச்சு நம்ம வந்துட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெத்தலை சாத்தில் வந்துட்டு வச்சு இப்போ ரசத்தை வந்துட்டு கட்ட போகிறாரு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரசத்தை வந்துட்டு வெத்தலை சா உறவாடணும்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இதை வந்துட்டு மூலிகை ரசத்தோட பாதரசம் வந்துட்டு ரெண்டும் உறவாட வேண்டும். அதுதான் வந்துட்டு இப்போ செய்துக்கிட்டு இருக்காங்க. அந்த உறவாடிய பிறகு வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ எடுத்து நம்ம வெத்தலையில் வச்சு கட்ட போகிறாங்க வந்துட்டு. இது என்ன வந்துட்டு பார்த்திங்கன்னா ராஜவசியம். நமக்கு மகாலட்சுமி கடாட்சம். வெத்தலைனாலே மகாலட்சுமி அப்படின்னு வந்துட்டு சொல்லக்கூடியது வந்துட்டு பார்த்திங்கன்னா லக்ஷ்மி மூலிகை. அதுக்கப்புறம் வந்து நாயூரி மூலிகை, நம்ம கரு ஊமத்தை, ஊமத்தைன்னுலாம் சொல்லக்கூடிய இதிலெல்லாம் வந்துட்டு இதை வந்து புடத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இதை நம்ம தேகங்கள்லையும் அணிஞ்சிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் இது உங்கள் கையில் வந்துட்டு கிடைக்கும்னா ஒரு ஒரு மண்டலம் வந்துட்டு விபூதியில் வச்சுட்டு சுத்தமான விபூதியில் விபூதியும் வந்துட்டு கொடுக்கப்படும். அந்த விபூதியில் வச்சு பூஜை செய்யணும். பூஜை செய்தால் அந்த விபூதியை அணிந்து கொண்டு வரும்போது நமக்கு உடல் வந்துட்டு நல்ல ஒரு ஆரோக்கிய நிலையில் வந்துட்டு இருக்கும். சில மாதிரி வந்துட்டு மனம் வந்துட்டு சாந்தமடையும். மனம் சாந்தமடையும். நமக்கு தேவைகள் வந்துட்டு பூர்த்தியாகும். அன்றான தேவைகள் வந்துட்டு நமக்கு பூர்த்தி ஆகக்கூடியது தான் இந்த மணி வந்துட்டு. கல்வம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ராஜ கல்வத்துக்கு வந்துட்டு நம் சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது கல்வம், ராஜ கல்வம் அப்படின்னு வந்துட்டு சொல்லக்கூடிய இந்த கிரைனட்லலாம் வந்துருக்குது. அதனால் இது வந்துட்டு ராஜ கல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்வத்திலேருந்து எடுத்து இப்போ வந்து காடா, இது வந்துட்டு வெள்ளை காடாவில் வந்து ரசத்தை புளியிரும். இது வந்துட்டு ரசத்தை வந்துட்டு புளியிரும்.
சித்தர்களுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்துட்டு இந்த ரசம் இது என்ன அப்படின்னு சொன்னால் தங்கமாக மாறும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. பாருங்கள், அந்த உபரி ரசங்கள் எல்லாமே வெளியில் வரும். இதில் வந்துட்டு இப்போ ஒரு கிலோ ரசம் வாங்குகிறோம் அப்படின்னு வந்துட்டு சொன்னால் இதில் நிறைய வந்துட்டு பார்த்திங்கன்னா வெளியில் போயிடும். அது ஒரு நல்ல ரசங்கள் மட்டும்தான் அங்கே கட்டும். கழிவுலாம் வந்துட்டு வெளியில் வரும். ரசத்தை வந்துட்டு புழிஞ்சு எடுக்கணும். திரும்பி இதை ரீப்ராசஸ் ரீப்ராசஸ் வந்துட்டு இதை வந்துட்டு செய்துக்கிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்க. அதுக்காக தான் இவ்வளோ ஒரு ஆறு மாத காலங்கள், இல்லைன்னா ஒரு வருட காலங்கள், எட்டு மாத காலங்கள், இல்லை முப்பது நாட்கள், அறுபது நாட்கள், தொண்ணூறு நாட்கள், இந்த மாதிரியான காலங்கள்லாம் வந்துட்டு இதை செய்து முடிக்கிறதுக்காக நேரங்களாகும். இன்றைக்கி நிறைய ஈயமணி அப்படிலாம் சொல்லி ரெடிமேடாக விற்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரிஜினலாக என்னன்னு தெரியல. அது மக்கள் தான் விழிப்புணர்வுடன் வந்துட்டு பார்த்து வாங்கணும். இன்றைக்கி நிறைய மணிகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல மணியை வாங்கி நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டும். எனக்கு பொருளாதார ரீதியாக வந்துட்டு வசதி வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக இதுக்காக வந்துட்டு செலவு செய்து இந்த மணியை வந்து வாங்கி அணிந்து கொள்ளலாம். ஏன்னா இது வந்துட்டு சித்தர்களுடைய ஆசியும் அந்த அனுகிரகமும் இதை செய்யறதுக்கும் அவங்களுடைய விட்டக்குறை தொட்டக்குறை இருந்தால் தான் வந்துட்டு செய்ய முடியும். இதை அணிந்து கொள்வதற்கும் விட்டக்குறை தொட்டக்குறை இருந்தால் தான் ஒருவரை வந்துட்டு அணிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் வந்துட்டு இதை பார்க்கறது பார்க்க தான் முடியும், பார்க்கலாம். ஆனால் இதை வந்துட்டு அனுபவபூர்வமாக நம்ம உடலில் வந்து தொட்டு இதை வந்துட்டு அனுபவிக்க முடியுமா அப்படின்னா அதுதான் நம்ம பதினெட்டு சித்தர்களுடைய அனுகிரகம் இருக்கணும் வந்துட்டு. இப்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா வெத்தலை சாத்தில் வந்துட்டு உறவாட வச்சுட்டு ரசத்தை வந்துட்டு புழிஞ்சிட்டு இப்போ ரசம் மணியை வந்துட்டு நம்ம வந்து இதில் என்னென்னா இன்றைக்கி இதுக்கு மட்டும் வந்துட்டு இன்றைக்கி என்ன தான் விஞ்ஞானம் வளர்ந்துருந்தாலும் இதை வந்துட்டு இதுக்கு மிஷின் வந்துட்டு எதுவும் இல்லை, இயந்திரங்கள் எதுவும் இல்லை. இது ஃபுல்லுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம கைகளால் தான் வந்துட்டு செய்யணும் வந்துட்டு பார்த்திங்கன்னா. இப்போ ரசத்தை வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா உருட்டுறாரு. ரசம் மணியாக வந்துட்டு உருட்டுறது தான் இது வந்துட்டு பார்த்திங்கன்னா. ரசம் வந்து கட்டணுங்க. தண்ணியாக இருந்த பாதரசம் பளபள பளபளப்பானது, கண்ணாடியில் ஒட்டாது. இது அறிவியலாக வந்துட்டு படிச்சிருக்கோம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா அதை மூலிகை சாறுகள்லாம் வந்துட்டு இருக்கும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ அறிவியலாக எடுத்துக்கிட்டோம்னா ரசவாதங்கள் நிகழ்ந்து உறவாடி இப்போ வந்துட்டு அது வந்துட்டு ஒரு மணியாக வந்துட்டு கட்டுறாங்க வந்துட்டு கைகளால் வந்து நம்ம வந்துட்டு அது மணிகளாக வந்துட்டு உருட்டி எடுக்கணும். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா அதை ரசத்தை வந்துட்டு பார்த்திங்கன்னா அதாவது தனியாக இருந்த ரசத்தை மணியாக வந்துட்டு கட்டியிருக்கோம் வந்துட்டு பார்த்திங்கன்னா. நவ ரசங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா பாதரசம், லவண ரசம், உபரசம், உலோக ரசம், ஜீவரசம், சிற்றரசம், பூதரசம், பாடான ரசம், காந்த ரசம் அப்படின்னு நவரசங்களில் இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ரசமணியாக வந்துட்டு இதை வந்துட்டு கட்டியிருக்கோம்.
இதுக்கு அப்புறம் தான் இதை நம்ம வந்துட்டு புடத்துக்கு வந்துட்டு எடுத்துகிட்டு போகணும். இதை வந்துட்டு புடம் போடும் முறைக்கு வந்துட்டு எடுத்துகிட்டு போகணும். இப்போ மணியாக வந்துட்டு நம்ம முன்னாடி வந்துட்டு இதுக்கப்புறம் இதை வந்துட்டு நம்ம தண்ணியில் வந்துட்டு போட்டு அதை இறுக வைக்கிறதுக்கு தான் சுத்தமான தண்ணி. மழை நீரில் வந்துட்டு போடுவோம் வந்துட்டு இதை மழை நீரில் வந்துட்டு போட்டு இதை இறுக வைத்து இறுகிய பிறகு இதை வந்துட்டு நெருப்பு புடம் மூலிகையை வந்துட்டு எடுத்து மூலிகையிலேருந்து அரைச்சி அதனுடைய சாறுகளை விட்டு சுருக்கு வந்துட்டு கொடுக்கலாம். ரசத்துக்கு வந்துட்டு புடம் போடும் முறை வந்துட்டு மிக மேலான முறையாக வந்துட்டு சொல்லுவோம். எங்கும் நிறைந்த பரம்பொருள் தான் இந்த இது. நம்ம தவ நம்ம சித்தர்களாக தவ முறையிலேருந்து வந்துட்டு மூலிகைகளை உருவாக்கிக்கிட்டாங்க. ரசத்தை வந்துட்டு கட்டு முறைகளை வந்துட்டு அவங்க தவத்தினால தான் நம்ம கொடுத்துருக்குறாங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் எழுதிய இந்த சுவடி முறை, இதில் அனுபவபூர்வமான சுவடி முறை குறிப்புகளும் செப்பேடு முறை குறிப்புகள், அனுபவபூர்வமான ஒரு குறிப்புகள், இதன் மூலியமாக தான் வந்துட்டு அனுபவம் தான் இதன் மூலியமாக வந்துட்டு மணியாக உருட்டுறது தான் வந்துட்டு அந்த பாதரசம் ரசமணி. இது பிறகு வந்துட்டு இதுக்கு மந்திர உருக்கள் வந்துட்டு கொடுக்குறோங்க. மந்திர உருக்கள் கொடுக்குறோம். இது யார் வந்துட்டு அணிந்து கொள்கிறார்களோ, இப்போ ஒருத்தர் வந்துட்டு ரசமணி வந்துட்டு கேட்குறாரு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த மணி யார் வந்துட்டு அணிந்து கொள்கிறார்களோ அவர்களுடைய ராசி நட்சத்திரம், அவங்களுடைய குல தெய்வதா, அப்புறம் இஷ்ட தெய்வதா, இந்த மாதிரியான ஜோதிடங்கள், இந்த மாதிரியான இதெல்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு என்ன மாதிரியான சித்தர்களுடைய உபதேசம் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்துட்டு இதுக்கு வந்துட்டு உரு உரு கொடுத்து விபூதியில் வச்சுட்டு உருவேற்றம் செய்து அதுக்கப்புறம் சில மலர்களால் சொல்லக்கூடிய மலர்களால் உருவேற்றம் செய்து தான் அதன் பிறகு தான் அவங்களுக்கு வந்துட்டு இதை அணிந்து கொள்றதுக்கு வந்துட்டு கொடுக்குறோம். அதுக்கு அவங்களுக்கும் வந்துட்டு சில விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு மந்திரங்களை எப்படி நீங்கள் இதை வந்துட்டு அணிந்து கொண்டு எப்படி நீங்கள் அன்றாடம் வந்துட்டு தினசரி நடந்து கொள்ளணும், என்ன மாதிரியான உங்களுக்கு பிடித்த என்ன மாதிரியான மந்திரங்களை வந்துட்டு இதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு வந்துட்டு அவர்களுக்கும் அதை வந்துட்டு கற்பித்த பிறகு தான் அவர்கள் இதை வந்துட்டு அணிந்து கொள்வாங்க. வந்துட்டு இது மற்ற இறப்புக்கு வந்துட்டு இந்த மணியை அணிந்து கொண்டு இறப்புக்கு வந்துட்டு போகலாமா, குழந்தை பிறந்ததுக்கோ நல்ல விஷயம், அதாவது நல்லது கெட்டதுக்கு வந்துட்டு போகலாமான்னு வந்துட்டு கேட்பாங்க. எல்லா விஷயத்துக்கும் வந்துட்டு இதை வந்துட்டு அணிந்து கொண்டு வந்துட்டு போகலாம். என்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மாமிச உணவுகள் வந்துட்டு தவிர்க்க சொல்லியிருப்பாங்க. மாமிசங்கள், மது மாமிசம், அதாவது மாற்றார் மனைவியை தொடக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க நம்ம சித்தர்கள் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், இது நீங்கள் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே நடைமுறையாக நீங்கள் மாமிசத்தை விட முடியலன்னாலும் இதை அணிந்து கொள்ளும் போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாமிச எண்ணம், சாப்பிடக்கூடிய மாமிச எண்ணங்களையும் வந்துட்டு நற்சிந்தனைகளை வந்துட்டு தூண்டுவிக்கும். ஆன்மீக உள்முக பயணம், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மீகத்தில் உள்முக பயணம், உங்களுக்கு நல்ல ஒரு குருமார்கள், உங்களுக்கு எல்லாமே சகலமும் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும் அப்படின்னு வந்துட்டு நம் சித்தர்கள் குறிப்பேடுகள் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதை வாங்கி அணிந்து கொண்டவர்கள் அவங்க பூஜை முறைகளை வைத்து ப நன்மை பெற்றவர்களுடைய இதுவும் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா இந்த ரசமணி வந்துட்டு இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு கட்டிட்டாங்களே அப்படின்னு யாரும் வந்துட்டு முயற்சிக்காதீங்க. இதுக்கு உண்மையிலேயே வந்துட்டு சித்தர்களுடைய அனுகிரகமும் அவர்களுடைய ஆசையும் இருந்தால் மட்டும்தான் இதை வந்துட்டு கட்ட முடியும். ஏன்னா ரசத்தை வாங்கி இன்றைக்கி சுத்தமான ரசம் வந்துட்டு கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு இதுவாக தான் இருக்குது. இது ஜாதிலிங்கத்திலேருந்து பிரித்து எடுக்கப்பட்ட ரசம் வந்துட்டு இது பெரிய ப்ராசஸ். ஏழு விதமாக ஒரு ஜாமம் ரெண்டு ஜாமம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இதை அரைக்கணும். இதை அரைச்சி ஒவ்வொரு மூலிகைகளால் வந்துட்டு இப்போ சு இப்போ செங்கல் தூளால் வந்துட்டு சுத்தம் செய்ய சொல்லியிருப்பாங்க, ஒட்டடைகளால் வந்துட்டு சுத்தம் செய்ய சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொன்றா சுத்தம் செய்து இது சகல விதமான தோஷங்களையும் நீக்கணும். ஒவ்வொரு பொருளுக்குமே தோஷம் இருக்குது. ஏழு விதமான தோஷங்கள், பதினாறு விதமான குற்றங்கள், இந்த மாதிரியான குற்றங்கள், தோஷங்கள், சாபங்கள் எல்லாமே நீக்கிட்டு இது பெரிய ப்ராசஸ். இன்றைக்கி வந்துட்டு நம்ம முழுமையாக ஒரு வீடியோ வந்துட்டு இதில் கொடுத்தோம்னா ஒரு நாள் அது வந்துட்டு ஒரு திரைப்படம் மாதிரி வந்துட்டு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அந்த மாதிரி போயிட்டு இருக்கும். அதனால் எளிமையாக மக்களுக்குடைய நேரமும் காலமும் பொன் போன்றது அப்படிங்கிறதுக்காக எளிமையான முறையில் இது கட்டுறது தான். இதுக்கு மேலே தான் நிறைய ப்ராசஸ் வந்துட்டு முறைக்கு ஒரு மணி செய்கிறதுக்கு க கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆறு மாத காலம் நல்ல மணியாக வந்துட்டு செய்கிறதுக்கு ஆறு மாத காலம் மூன்று மாத காலம் வந்துட்டு ஆகும். ஒரு பத்து மணி ஒரு மணி வந்துட்டு செய்ய முடியாது கண்டிப்பாக. ஒரு மணி செஞ்சால் நிறைய பொருளாதாரங்கள் வந்துட்டு இருக்கும். பத்து மணி ஒரு பத்து நபர்கள் இருக்காங்கன்னா பத்து மணி வந்துட்டு செய்யும்போது தான் அந்த பத்து மணியை செய்யும் பொருளாதாரம் வந்துட்டு சரியாக இருக்கும். இதை முழுமை பெற்ற ஒரு மணி வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்துட்டு இருக்குங்க. ஒரு வந்துட்டு ஒரு முழுமை அடைஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த அந்த நீங்கள் அதில் பார்த்துருப்பீங்க. அது அப்படி அதில் பார்த்தீங்கன்னா அந்த எதுக்காக அந்த மூலிகை குச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி இந்த முழுமை பெற்ற பிறகு இந்த மாதிரி கயிறு போட்டுக்கலாம். இதில் ரெண்டு பக்கம் வெள்ளியில் வந்துட்டு குப்பி மாதிரி செஞ்சு நம்ம வெள்ளி கம்பி சேர்த்து இதில் கயிறு போட்டு நம்ம கழுத்தில், இடுப்பில், கையில் புஜம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் வந்துட்டு அணிந்து கொள்ளலாம். அணிந்து கொள்ளும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு வந்துட்டு விந்து அப்படிங்கிறது வந்துட்டு முக்கியமானது வந்துட்டு அந்த விந்துவை வந்து தா அதாவது விந்து விட்டவன் நொந்து கெட்டான். அந்த விந்து வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு சிறுநீரில் நாற்பத்தைந்து விதமாக வெளியேறுது. அந்த விந்துவை வந்துட்டு கட்டுவதற்கும் நமது அதாவது பார்த்திங்கன்னா அடுத்த நிலை ஒரு நல்ல நிலைக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வந்துட்டு பொருளாதாரத்துலேயும் மற்ற எல்லா விஷயத்துலையும் வாழ்வா சால்வா சாவா அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து நான் பின்னோக்கி இருக்கிறேன் அப்படின்றது உன் வாழ்வில வந்துட்டு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா ரசமணி ஒன்று வந்துட்டு போதுமானதாக வந்துட்டு இருக்கும். ஒரு மணி வந்துட்டு அவங்க வாழ்வில். ஆனால் இதுக்கும் சில கட்டுப்பாடுகள் வந்துட்டு இருக்குது. இப்போ ஒரு ஆலயத்துக்கு வந்துட்டு போகிறீங்க, ஒரு கூட்டமாக இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொன்னீங்க அப்படின்னா இது அனுபவத்தில் வந்துட்டு நான் வந்துட்டு சொல்கிறேன். இது ஒரு கூட்டமாக வந்துட்டு இருக்குது, பல கூட்டங்கள் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அங்கே வந்து சிறப்பான தரிசனமும் நின்று சாமியை நீங்கள் நல்லா தரிசனம் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராஜ மரியாதை. ராஜாக்கள் எல்லாமே அதான் ராஜ மரியாதை அப்படின்னு சொன்னால் ராஜ மூலிகைகள் தான். ராஜாக்கள் வணங்கி, ராஜ வணங்கி, படை நடுங்கி, கிடி கிடி நடுங்கி, சபை நடுங்கி, இந்த மாதிரியான சொல்லக்கூடிய மூலிகைகள்லாம் வச்சு தான் இதில் வந்துட்டு புடம் போட்டு எடுத்து நம்ம வந்துட்டு இதை வந்து வியாபார நோக்கத்தில் வந்துட்டு பண்ண கிடையாது. இது உண்மையிலேயே வந்துட்டு மனித குலம் நல்லா இருக்கணும், இந்த சித்தர்கள் கலை வந்துட்டு வளரணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இதை வந்துட்டு செய்து கொடுக்குறோம். இது மாதிரி இதை வந்து நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் இதை வந்துட்டு எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் குரு சீடர் அப்படிங்கிற முறையில் வந்துட்டு குருகுலமாகவும் இதை வந்துட்டு சொல்லித்தரப்படும். சித்தர்கள் கலை மேலோங்கணும், நம்ம பாரம்பரியம் வந்துட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்கணும், அடுத்த தலைமுறைக்கு வந்துட்டு கொண்டுட்டு போகணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக இதை வந்துட்டு இந்த ரசமணி வந்துட்டு செய்து காட்டப்பட்டது.